ஸ்ரீ பெருந்தேவி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய கல்யாண கோட்டி விமானம். காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜசுவாமி உற்சவர் வரதராஜசுவாமி குடிகொண்டிருக்கக்கூடிய புண்ணிய கோட்டி விமானம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். திருமங்கை ஆழ்வார். குரோதி வருஷம் காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோயிலில் பிரம்மோற்சவம் இன்று 8ஆம் நாள் சாயங்காலம். குதிரை வாகனம். குதிரை வாகனத்தில் காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜசுவாமி புறப்பாடு. ஆனைபரி தேரின் மேல் அழகர் வந்தார் என்கின்ற வகையில் பரியேறும் பெருமாளாக ஸ்ரீ வரதராஜ சுவாமி இன்னும் சிறிது நேரத்தில் புறப்பாடாக இருக்கிறார். திருமங்கை ஆழ்வார் உடன் செல்ல இருக்கிறார். வேடுபரி உற்சவம் நடைபெற இருக்கிறது வெங்குடி என்கின்ற இடத்தில். பின்னர் புறப்பாட்டில் ஏகாம்பரநாதர் சிவத்தலத்தில் ஏசல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. குரோதி வருட காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோயில் பிரம்மோற்சவ 8ஆம் நாள் குதிரை வாகன உற்சவம்.
லோக ரக்ஷகமாம் ஸ்ரீ வரதராஜ சுவாமி குதிரை வாகனத்தில் கல்கி அவதார புருஷராய் புறப்பாடு, குதிரை வாகனத்தில் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். தற்போது திருமங்கை ஆழ்வார் மற்றும் பரி மேல் அழகராக குதிரை வாகனத்தில் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடாக இருக்கிறார். கல்கி அவதார புருஷராக பரிமேல் அழகராக ஸ்ரீ வரதராஜ சுவாமி குதிரை வாகனத்தில் 8ஆம் நாள் பிரம்மோற்சவம் காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. ஆனைபரி தேரின் மேல் அழகர் வந்தார் என்கின்ற மங்களாசாசன வாக்குப்படி குதிரை வாகனத்தில் கல்கி அவதார புருஷராக ஸ்ரீ வரதராஜ சுவாமி பிரம்மோற்சவ 8ஆம் நாள் புறப்பாடு, குதிரை வாகன புறப்பாடு. சுவாமி ஆணை மீதும் உற்சவம் கண்டுவிட்டார், திருத்தேரிலும் உற்சவம் கண்டுவிட்டார். நடுநாயகமாக கல்கி அவதார புருஷராக ஆனைபரி தேரின் மேல் அழகர் வந்தார் என்கின்ற வகையில் உலகத்தையே காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ சுவாமி பரியின் மேல் அழகராக ஆனைபரி தேரின் மேல் அழகர் வந்தார் என்கின்ற வகையில் மங்களாசாசன நடு நாயகமாக மங்களாசாசனத்தில் மையமாக இருக்கக்கூடிய ஆணை பரி தேரின் மேல் அழகர் வந்தார் என்கின்ற மங்களாசாசனத்தில் பரியாக குதிரையாக குதிரை வாகனத்தின் மீதாக ஸ்ரீ வரதராஜ சுவாமி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். வெண்குடி என்கின்ற இடத்தில் வேடுபரி உற்சவம் நடைபெற இருக்கிறது. காஞ்சி சிவஸ்தலம் கச்சி ஏகம்பம் என்று சொல்லக்கூடிய ஏகாம்பரநாதர் சுவாமி திருக்கோயிலின் முன்பாக ஏசல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகளில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி குதிரை வாகனத்தில் புறப்பாடு ஆக இருக்கிறார்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். குதிரை வாகனத்தில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி புறப்பாடு. பிரம்மோற்சவத்தில் 8ஆம் நாள் புறப்பாடு, சாயங்கால உற்சவம்.
இங்க இல்ல. நீங்க பாரு, அங்க ஆச்சு பாரு.